உளநலம் அல்லது உளநல மேம்பாட்டுக்கும் மகிழ்ச்சியான குடும்பத்திற்கும் மிகவும் நெருங்கிய தொடர்புள்ளது. உளநலம் மேம்படுமானால், அதாவது உடல் நலம் நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போன்று உளநலம் அல்லது மனநலம் என்றது மிக மிக முக்கியம் எங்களுடைய மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு. அந்த வகையில் இந்த மகிழ்ச்சியான குடும்ப வாழ்வு, எங்களுடைய மகிழ்ச்சியான குடும்ப வாழ்வு எவ்வாறு மகிழ்ச்சியற்று போகின்றது என்கின்ற விடயம் சம்பந்தமாக நாம பேசுவோம். அதே போன்று இங்கே காணக்கூடிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த உளநலம் அல்லது மனநலம் அல்லது மகிழ்ச்சியான வாழ்க்கை சம்பந்தமாக எவ்வாறு எவ்வாறு சிறு சிறிய சிறிய விடயங்களை மேம்படுத்துவது சம்பந்தமாக தெளிவின்மை எங்களுடைய சமூகத்தில் காணப்படுவதும் மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அண்மை கால நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது இங்கு குடும்பம் என்று சொல்கின்ற பொழுது குடும்பத்தில் முக்கியமாக காணப்படுகின்ற முக்கியமான சில விடயங்கள் அங்கே நிறைவேறாத போது பல குடும்பங்களில் அது மகிழ்ச்சியற்று, அந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியற்று போவதை காணலாம். இங்கே வேறொரு பக்கம் நாம் அவதானத்தை செலுத்துகின்ற பொழுது சில குடும்பங்களில் மகிழ்ச்சி காணப்படுகின்றது, ஆனால் அங்கே பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. ஆனால் இன்னும் சில குடும்பங்களில் மகிழ்ச்சி அற்று காணப்படுகின்றார்கள், அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கத்தான் செய்கின்றது. பிற இங்கே இரண்டு குடும்பங்களை எடுத்துக்கொண்டால் ஒரு குடும்பம் பிரச்சனை இருந்தும் மகிழ்ச்சியாக வாழ்கின்றது, ஆனால் இன்னொரு குடும்பம் பிரச்சனை இருக்கின்றது, ஆனால் மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை. அப்ப இங்கே நோக்க வேண்டிய பல்வேறு விடயங்கள் இங்கே காணப்படுகின்றது. முதலாவதாக நம்ம கூற போனால், பொதுவாக நான் காதிக்கோட்டுக்கு போவேன். நான் காதிக்கோட்டுக்கு போற நேரம் அங்க குடும்ப பிணக்குகள் வரும். அந்த பிணக்குகளை பார்க்கின்ற பொழுது உண்மையாக சில சில குடும்பங்கள் வந்தும் காதிக்கோட்டுக்கு வராமலே வீட்டுக்குள்ளேயே அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். ஆனால் இன்னும் சில பிரச்சனைகள் வரும், உண்மையாக காதிக்கோட்டுக்கு வந்துதான் அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம் என்ற அமைப்பில் நோக்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே அவதானிக்கின்ற பொழுது, ஒரு உளவியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது, உண்மையாக மனிதர்கள் பிறந்து வாழ்வதற்கு, வாழ்ந்து அவர்களுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டே முடி கொண்டு முடிப்பதற்கு வாழ்க்கை திறன்கள், லைஃப் ஸ்கில்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வாழ்க்கை திறன்கள் ஆரம்ப காலத்திலிருந்து, அதாவது குழந்தைகள், அதாவது குழந்தை பிறந்ததிலிருந்து மூன்று வயது அல்லது இரண்டு வயதிலிருந்தே பிள்ளை குழந்தைகளுக்கு அவர் அவர்களுடைய அவர்களுடைய வயது பருவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை திறன்களை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சவால்கள், பிரச்சனைகளை இலகுவாக முகம் கொடுக்கக்கூடிய ஆற்றல்களை பெறுகின்றனர். ஆனால் இங்கே வருகின்ற பிரச்சனைகளை பார்க்கின்ற பொழுது இந்த வாழ்க்கை திறன்களில் காணப்படுகின்ற முதிர்ச்சி நிலை அல்லது இந்த வாழ்க்கை திறன்களில் அவர்களுக்கு இருக்கின்ற முதிர்ச்சி நிலை, கையாள முடியாத நிலை மிகவும் மோசமான உளவியல் பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றது. பொதுவாக உளவியல் பிரச்சனைகள், அதாவது அதாவது உளநலம் உளநல பிரச்சனைகள் என்பது வேறு, உளநோய் என்பது வேறு. உளநல பிரச்சனைகள் பொதுவாக எல்லாருக்கும் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளை சிலர் மிகவும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக ஆக்கி கொண்டு செல்கின்றனர். ஆனால் இன்னும் சிலர் அந்த உளவியல் பிரச்சனைகளை சரியான முறையில் முகம் கொடுக்க தயங்குகின்ற பொழுது அவர்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக மாறி எதிர்காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் அது பாதிப்பை ஏற்படுத்தி அவர்கள் மகிழ்ச்சியற்றவர்களாக காணப்படுகின்றனர். பொதுவாக பிள்ளைகள் வளர்க்கின்ற பொழுது பொதுவாக மூன்று வயதிலிருந்தே பிள்ளைகளுடைய விருத்தி வளர்ச்சி, பொதுவாக மூளை வளர்ச்சி மூன்று வயதிலே தடைப்பட்டு அதாவது நின்றுவிடும், பெரும்பகுதி வளர்ச்சி நின்றுவிடும் என்று கூறப்படுகின்றது. ஒரு எண்பது வீதம் அல்லது எண்பத்தி ஐந்து வீதமான வளர்ச்சி நின்றுவிடும் என்று சொல்லப்படுகின்றது. அதற்கு முதல் இருக்கிற காலப்பகுதியில குழந்தைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்கின்ற அறிவு பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டும். அதே போன்று அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அந்த குழந்தைகளுடைய திறன்களை, வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை முகம் கொடுக்கிறதுக்குரிய திறன் விருத்தி சம்பந்தமான விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. இங்கே மகிழ்ச்சியான குடும்பம் என்று சொல்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் அன்பு, பாதுகாப்பு, புரிந்துணர்வு, ஒருங்கிணைந்து செயற்படுதல், ஒத்திசைவாக செயற்படுதல் என்கின்ற பல விடயங்கள் இங்கே உள்ளடக்கப்படுகின்றது. குடும்ப வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது இங்கே இந்த விடயங்களில் போதிய திறன் போதிய திறன் ஆற்றல் இல்லாத பொழுது அந்த குடும்பங்களுடைய மகிழ்ச்சி கெட்டு போகின்றது உளவியல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது. அப்ப நாம பிள்ளைகளை வந்து அதாவது குடும்பத்தில் பிள்ளைகளை வளர்க்கின்ற பொழுது இந்த திறன்கள் சம்பந்தமாக கவனம் செலுத்த வேண்டிய நிலையில் நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இன்றைய காலப்பகுதியில் உண்மையாக நவீன காலம் என்று சொல்கின்ற பொழுது நவீன காலத்தில் பிறக்கின்ற குழந்தைகள் அல்லது நடுத்தர வயது பிள்ளைகள் அல்லது வயது வந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது பலதரப்பட்ட பிரச்சனைகளை, உளவியல் ரீதியான பிரச்சனைகளை முகம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய திறன், அவர்களுடைய ஆற்றல் சிறப்பாக இருக்குமாக என்றால் அந்த பிரச்சனைகளுக்கு மிகவும் இலகுவாக முகம் கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ்கின்றனர். ஆனால் அந்த திறன்களில் அவர்கள் குறைபாடு காண்கின்ற பொழுது, குறைபாடு இருக்கின்ற பொழுது அல்லது குறைபாடாக இருக்கின்ற பொழுது அவர்கள் வாழ்க்கையில் சின்ன பின்னமாகி தன்னுடைய வாழ்வின் நோக்கம், வாழ்வின் அர்த்தம், வாழ்க்கையின் அர்த்தம் என்னவென்று தெரியாமல் சிலர் துன்பப்பட்டு வாழ்க்கையை அழித்துக் கொள்கின்றார்கள், மகிழ்ச்சியற்று இருக்கின்றனர். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே உறவு, கணவன் பிள்ளைகளுக்கிடையே உறவு, தகப்பன் பிள்ளைகளுக்குடைய உறவு, ஏனைய உறவுகளுக்கிடையே இல்லை, ஏனைய குடும்ப உறுப்பினர்களுடைய உறவுகளில் எவ்வாறு அந்த உறவுகளை துடி ஆரோக்கியமானதாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்றது மகிழ்ச்சியான குடும்பத்தில்.
இங்கே பொதுவாக பிரச்சனைகள் வருகின்றது. பொதுவாக உளவியலாளர்களுடைய அல்லது உளவியல் சம் உள சமூக செயற்பாளர்களுடைய ஆய்வுகளிலிருந்து செயற்படுற மிக முக்கியமான உளவியல் உளவியல் தேவை என்னவென்றால், ஒரு குடும்பத்தில் அது சிறு பிள்ளையாக இருந்தாலும் சரி, அல்லது வயது வந்தவராக இருந்தாலும் சரி, நடுத்தர வயது உள்ளவராக இருந்தாலும் சரி, அல்லது கட்டிடமை பருவத்தில் இருந்தாலும் சரி, அந்த நபர்களுக்கு உண்மையாக உணர்வு தேவை, அதாவது அன்பும் பாதுகாப்பும் என்கின்ற இந்த இரண்டு தேவைகளும் சரியாக பூர்த்தி செய்யாத பொழுது அல்லது ஓரளவுக்கேனும் பூர்த்தி செய்யாத பொழுது அந்த குடும்பத்தில் அந்த தனிநபர்களுக்கு ஒரு வகையான உளவியல் ரீதியான பதட்டம், பதகளிப்பு, வெறுப்பின்மை அல்லது உளவியல் ரீதியான பிரச்சனை ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. இன்று நாம பார்க்கலாம், விவாகரத்து செய்ய போகின்ற தம்பதிகளை எடுத்து பார்த்தால் அங்கே வந்தும் அவர்களுடன் பேசுகின்ற பொழுது, அவர்களுடன் உரையாடுகின்ற பொழுது, அவர்களுடைய ஒரு செஷன் எடுக்கின்ற பொழுது, அவர்களுடைய பெரும்பாலும் நாம பொதுமைப்படுத்தி பார்க்கின்ற பொழுது பெரும்பாலும் பொதுவாக காணக்கூடிய ஒரு விடயம், அந்த குறிப்பிட்ட நபர்கள் எதிர்பார்க்கின்ற அன்பு அங்கே கிடைக்கவில்லை. அதே போன்று கணவனிடமிருந்து தனக்கு பாதுகாப்பு கிடைக்கவில்லை, கணவனிடமிருந்து தனக்கு அன்பு கிடைக்கவில்லை என்ற அந்த இரண்டு தரப்பும் ஆணும் பெண்ணும் உணர உணர்கின்ற பொழுது அங்கே மகிழ்ச்சி அற்றதாக, மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இப்பொழுது அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது ஒரு எட்டாக்கனியாகவே காணப்படுகின்றது. ஏனென்றால் அங்கே அந்த அந்த இரண்டு நபர்களும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகிற அந்த இரண்டு நபர்களுக்கும் இடையிலே என்னுடைய கணவர் எனக்கு அன்பு தருகின்றார், நிபந்தனை இல்லாமல் அன்பு தருகின்றார், எனக்கு பாதுகாப்பு அளிக்கின்றார் என்று அந்த அந்த குடும்ப தலைவி அல்லது தலைவன் வந்து உணர்கின்ற பொழுது உண்மையாக அங்க பரஸ்பரம் ஒரு ஒத்துழைப்பு ஏற்படுகின்றது, ஒரு நெருக்கம் ஏற்படுகின்றது. அந்த நெருக்கம் வலுப்பெறுகின்ற பொழுது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அங்கே மகிழ்ச்சியை தீர்மானிப்பதற்கு வந்தும் பொருள் ரீதியான அல்லது ஒரு பொருள் ரீதியான ஒரு பொருள் வந்தும் ஒரு விடயம் அல்லது ஒரு ஒரு என்ன ஒரு கண்ணுக்கு புலப்படக்கூடிய ஒரு பொருள் வந்தும் அங்கே தாக்கம் செலுத்தாது. அங்க பணமோ வீடோ சொத்தோ அல்லது ஏனைய விடயங்களோ வந்தும் தாக்கம் செலுத்தாது. அங்கே உண்மையாக தன்னுடைய கணவன் அல்லது தன்னுடைய மனைவி அன்பு செலுத்துகின்றார் என் மீது என்கின்ற உணர்வு ஏற்படுகின்ற பொழுது அங்கே இந்த விடயம் மிகவும் கச்சிதமான முறையில் அவர்கள் விளங்கியிருப்பார்களானால் அங்கே அன்பு சிறப்பாக காணப்படும், அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக காணப்படும். அதே போன்று பாதுகாப்பு விடயத்தையும் எடுத்துக்கொண்டால், பொதுவாக பாதுகாப்பு என்பது இப்ப குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது மனைவி மனைவிடம் இருந்து எதிர்பார்க்கப்படுகின்றது, தன்னுடைய கணவன் தான் கஷ்டப்படுகின்ற நிலையில், தான் துன்பப்படுகின்ற நிலையில் தன்னுடைய கணவன் தனக்கு பாதுகாப்பு அளிப்பான், தனக்கு தனக்கு பாதுகாப்பு தருவான், தன்னை கைவிட மாட்டான் என்கின்ற ஒரு ஒரு சிந்தனை, ஒரு உணர்வு வருகின்ற பொழுது அங்கே இரண்டு பேருக்கும் இடையில் பரஸ்பரமான உறவு, அழகான உறவு ஒன்று ஏற்படுகின்றது. அங்கே மகிழ்ச்சி என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆனால் இது எதிர்மாறாக நடந்தால் தன்னுடைய கணவன் என்னை ஒரு குறிப்பிட்ட ஒரு இக்கட்டான நிலையில் கைவிட்டுருவானோ, அல்லது தனது மனைவி தன்னை வருத்தம், அதாவது நான் சுகமில்லாமல் இருக்கின்ற பொழுது, வருத்தப்பட்டு இருக்கின்ற பொழுது, அல்லது நான் காயப்பட்டு இருக்கின்ற பொழுது என்னுடைய மனைவி என்னை கைவிட்டுறாளோ என்று நினைக்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது பிரச்சனைக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகின்றது.